இதுதான் Deva Prayag. இங்கே குழம்பி தண்ணியாக ஓடி வருது. இதுதான் அலக்நந்தா. மந்தாகினி. இந்த மந்தாகினியும் அலக்நந்தாவும் இந்த இடத்துல சங்கமமாகிறா. இதுக்கு அடியிலேருந்து நம்ம Ramu mama வாழ்க்கையே அர்ப்பணித்து ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கிற சரஸ்வதி ரிவர், சரஸ்வதி தேவி வந்து அந்தர்யாமியா உள்ளே இருந்து பிரவாகமாகறா. ஸோ மூணு நதியா சங்கமமாகி முன்னாடி பாகீரதி, பகீரதன் கூப்பிட்டு அழைச்சிட்டு வந்த பாகீரதியா முன்னாடி பிரவாகமாகி போயின்னு இருக்கா. உங்களுக்கு கலர் டிஃப்ரென்ஸ் தெரியும். இது குழம்பி வந்திருக்கிற தண்ணி, இது பச்சை பசேல்னு இருக்கிற மந்தாகினி. குழம்பி இருக்கிறது அலக்நந்தா, இது மந்தாகினி. நம்ம சாதாரணப்பட்ட நம்ம கண்ணுக்கு தெரியாத சரஸ்வதி அடியிலிருந்து ஓடுறா.